மதுரையில் தொடர்ந்து ஐம்பதாவது நாளாக தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் விலையில்லா விருந்தகத்தில் பிரியாணி உணவு வழங்கப்படுகிறது. இந்த விலையில்லா விருந்தகத்தின் மூலம் ஏழை எளிய நலிவுற்ற மக்களுக்கு பிரியாணி உணவு வழங்கப்படுகிறது. தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக விலையில்லா விருந்தகத்தில் அகில இந்திய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் வழிகாட்டுதலின்படி மதுரை தெற்கு மாவட்ட தலைவர் தங்கபாண்டி அவர்களின் தலைமையில் ஸ்டைல் பிளக்ஸ் பி சந்துரு மற்றும் சிராஸ்தீன் சார்பில் தொடர்ந்து ஐம்பதாவது நாளாக இருநூறுக்கும் மேற்பட்ட பேருக்கு பிரியாணி உணவு சிறப்பாக வழங்கி வருகிறார்கள். இந்த விலையில்லா விருந்தகம் பற்றி ஸ்டைல் பிளக்ஸ் சந்துரு கூறுகையில்,
தமிழக வெற்றி கழகம் சார்பாக விஜய் அன்புக்கு இணங்கி தொடர்ந்து இந்த விலையில்லா உணவகத்தை ஏழை எளிய மக்களுக்கும் நலிவடைந்த மக்களுக்கும் வழங்கி வரும் சந்துரு நம்முடன் இணைப்பில் இருக்கிறார்.
சொல்லுங்க சார். வணக்கம்.
இந்த விலையில்லா விருந்தகத்தை தொடர்ந்து ஐம்பது நாள் நடத்தி வராங்க.
ஆமா, ஆமா, ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
விஜய் அவர்கள், இதை எப்படி பாக்குறீங்க?
நம்ம மக்களுக்கு நல்லது செய்யறோம். ஏழை எளிய மக்களுக்கு, பசியோட இருக்கிற மக்களுக்கு நாங்க சாப்பாடு போடுறதுல வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு, மன நிறைவா இருக்கு.
தொடர்ந்து இது எத்தனாவது நாள் சார்?
இது இன்னைக்கு ஐம்பதாவது நாள் சார். ஜூன் ஒன்பதுல அகில இந்திய பொதுச் செயலாளர் அண்ணன் புஸ்ஸி ஆனந்த் அண்ணன் வந்து துவங்கி வச்சாரு. இது இன்னைக்கோட ஜூலை பத்தொன்பதோட இது ஐம்பது நாள், இன்னைக்கு ஐம்பதாவது நாள்ல போய்
இந்த விலையில்லா விருந்தகம் ஏழை எளிய மக்கள் மூலம் நல்லா பலனடைறாங்க. இதை தொடர்ந்து செயல்படுத்துறீங்களா?
இது உண்மையிலேயே நம்ம லைஃப் லாங் பண்ற மாதிரி தான் சார் இது இது பண்றோம். இதுல வந்து நாங்க மட்டும் பண்ணாம நிறைய பேர் இதை பார்த்துட்டு வந்து ஸ்பான்சரும் பண்றாங்க. இப்போ வாரத்துல ஒரு ரெண்டு மூணு நாள் ஒவ்வொருத்தவங்க ஸ்பான்சரும் பண்றாங்க, நிறைய சப்போர்ட் பண்றாங்க மக்கள். ஃப்ரெண்ட்ஸு இந்த மாதிரி பார்க்குறவங்க நிறையா சப்போர்ட் பண்றாங்க. இந்த மாதிரி நல்லது பண்றதுல அவங்களும் சப்போர்ட் பண்றாங்க. இது நாங்கள் ரொம்ப சந்தோஷமா மன நிறைவோட சந்தோஷத்தோட இந்த- இந்த வேலையை நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.